முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வள்ளிமலை சாமிகளோட வாழ்க்கையில் சாமிகள் வாழ்ந்தப்ப அவங்க வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை பார்க்குறோம். வேல்மாறலை எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சாமிகள் அமைச்சு கொடுத்தாங்க. அந்த சாமிகள் வாழ்க்கையில் அற்புதங்கள் பல நடந்துச்சு. அப்படி ஒரு அற்புதம், சாமிகள் வள்ளிமலையில் திருப்புகழ் சபையில் நிறைய பசுக்களை வளர்த்தாங்க சாமிகள். அந்த சாமிகள் பசுக்களுக்கு முதல் முதல்ல சாமிகள் சபைக்கு வந்த ஒரு பசுக்கு சாமி வந்து சாமிக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு சிங்கார ரூப மயில் அப்படிங்கிற ஒரு திருப்புகழ் பாட்டு. சிங்கார ரூப மயில் அப்படிங்கிற அந்த திருப்புகழ் பாட்டுக்காக அந்த பாடல்லேருந்து முதல் பசுக்கு சிங்காரின்னு பேர் வச்சாங்க. வள்ளி தெய்வான வள்ளி தாய் வந்து சாமிகளுக்கு இஷ்ட தெய்வமாக இருந்ததுனால வள்ளித்தாயோட பேரை குறிப்பிடுற மாதிரி சுந்தரவள்ளி, வேதவள்ளி அப்படிங்கிற பேர்லாம் வச்சு பசுக்களை சாமிகள் அன்போடு அழைச்சாங்க. பசுக்கள் வந்து சாமிகள்கிட்ட வந்து ஒரு அவ்வளோ அன்பாக இருக்குமா. சாமி வந்து ஒரு பாறையில் நின்று கூப்பிட்டாங்கன்னா அத்தனை பசுக்களும் சாமியை நோக்கி ஒடியாந்து வந்து சாமியை வந்து அப்படியே நக்கி அரவணைக்குமா, அன்பை வெளிப்படுத்துமா. அந்த அளவுக்கு சாமிக்கும் பசுக்களுக்குமான நெருக்கம் இருந்தது. தினமும் காலையில் 6:30 மணிக்கு கோபூஜை சாமிகள் வந்து பசுக்களுக்கு பண்ணிடுவாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 12 வருடங்கள் பசுக்களுக்கு கோபூஜை பண்ணதுக்கு அப்புறம்தான் திருப்புகழை பற்றி திருப்புகழ் பாராயணம் சொற்பொழிவெல்லாம் சாமிகள் வர அடியார்களுக்கு பண்ணியிருக்காங்க. பசுக்களுக்கு வந்து அது நம்ம திருப்புகழ் ஆசிரமங்கிறது மலை மேலே இருந்ததுனால கீழேருந்து தான் உணவுகள்லாம் மேலே போக வேண்டிய தேவை இருந்தது. மழை காலங்களில் சில இடையூறுகளால் போகாது. சாமிகள் வந்து பசுக்கள் உணவு அருந்தாமல் இருந்ததால் சாமிகளும் உணவு சாப்பிட மாட்டாங்க. எப்போ உணவு பசுக்களுக்கெல்லாம் கொடுத்து அது வயிறார சாப்பிட்டுட்டு அது படுக்குதோ அப்போ தான் சாமி போய் உறங்க போவாங்களாம். அந்த அளவுக்கு பசுக்களுக்கும் சாமிகளுக்குமான நெருக்கம் இருந்தது. இன்றைய அளவிலும் சாமிகளோட வளர்த்த பசுக்களை அதை வந்து ஒரு அது அதோட இறுதி காலம் முடிந்த பிறகு அது இறுதியாக நம்ம அதை வந்து சமாதி பண்ணிடுறாங்க. அந்த சமாதி மேலே மரங்களை வச்சுருக்காரு சாமி. வேப்ப மரம், அரச மரம், வில்வ மரம். இன்றளவுல நீங்கள் வள்ளிமலை திருப்புகழ் ஆசிரமம் போனீங்கன்னா பார்க்கலாம். இவ்வளோ அற்புதங்கள் சாமிகள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடந்திருக்கு. அப்படி ஒரு நிகழ்வு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. முருகாசரணம். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.